ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து chicken gravy தான் செய்ய போகிறோம். அதுவும் வறுத்து அரைச்சி நம்ம வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு காஞ்ச கொத்தமல்லி, சீரகம், மிளகு, சோம்பு, கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ட்ரை ஃப்ரை பண்ணிடலாங்க. நல்லா ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சமாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா ஸ்மெல் நல்லா இருக்குன்றதுக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதோடையே வந்து பிரியாணியில் பட்டை, கிராம்பு, லவங்கம் இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டி கரம் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்குல்லையா, அதை வந்து மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். அதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக இதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா வந்து வேக விடுங்க. அப்போ தான் லைட்டாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமே வந்து கழுவி வச்ச சிக்கன் எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமே நல்லா நீங்கள் கிளறுனீங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா அதுலேருந்து லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வரும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தண்ணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசால் பொடி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வந்து இதோடையே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கிரேவி வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணுன்றதுக்காக நான் வந்து குக்கரில் வச்சு எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னால் அடுப்புலேயே ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னு சொன்னால் சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் வந்து விட்டு எடுத்துக்க போகிறேங்க. அதுக்கப்புறம் சிக்கன் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் எடுத்து அது இதில் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பால் ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சி வச்சுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you all.